Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெது வடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சுவையான chutney ரெசிபியை பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு கடாயில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு 4 பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். முழுசாக சேர்த்திங்கன்னா எண்ணெயில் சேர்த்து வதக்கும் போது வெடிக்கும். அதனால் பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கேன். 4 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய், இஞ்சி, பூண்டு வதங்கினதும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கி கொடுத்துட்டு இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து ஒரு 30 செகண்டுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடல்லே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த chutney க்கு தேவைக்கேற்ப ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கல் உப்பும் சேர்க்குறேன். இப்போ ஒரு 30 செகண்டுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தாங்க மிக்ஸ் பண்ணுறேன். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் chutney க்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்பு கலவையை வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம chutney மாற்றுவோம் பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போ நான் chutney பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து chutney யை கெட்டியாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். தாளிப்பு கலவையோடு வச்சுருந்த பாத்திரத்தில். இந்த chutney பார்த்திங்கன்னா தண்ணியாகவும் சாப்பிட்லாம், கெட்டியாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை முறையில் நீங்கள் pottukadalai chutney செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி pottukadalai chutney செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க.
பூரியோட இந்த பொட்டுக்கடலை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் இந்த pottukadalai chutney ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு இந்த pottukadalai chutney நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.